வணக்கம், நான் திருமதி சங்கரேஸ்வரி ஆறுமுகம். மனுஷனுக்கு தூக்கம் ரொம்ப முக்கியம். அப்படித்தான் நம்ம எல்லாருமே தூங்குதோம். ஆனா நிஜமாவே தூங்குறோமா? யோசிக்க வேண்டிய விஷயமா இருக்குல்ல? இல்ல, சரியா தூங்கல. சின்ன பிள்ளையில இருந்து ஒரு பாடல் நான் கேட்டுட்டே இருக்கேன். காலம் இது காலம் இது கண்ணுறங்கு மகளேன்னு. சித்தி அப்படிங்கிற படத்துல கண்ணதாசன் ஐயா எழுதின வரிகள் இது. அந்த பாட்டை சின்ன பிள்ளையில இருந்து கேட்டுக்கிட்டே தான் இருக்கும். அந்த வரிகள் எல்லாம் ஞாபகம் இருக்கு, ஆனா அதுக்கான அர்த்தம்லாம் புரியல. ஆனா கொஞ்சம் வளர்ந்து படிச்சு முடிச்சு கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்போ புரியுது. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு 2 வயசு 3 வயசு குழந்தை, குட்டி குழந்தை இருக்கும். அந்த குழந்தைகிட்ட பாடுவாங்க, நீ இப்ப தூங்குனாதான் தூக்கம், இதுக்கப்புறம் தூக்கம் வராது. அதுக்கப்புறம் படிக்க சொல்லுவாங்க, படிக்கணுமேனு தூக்கம் வராது. அப்புறம் காதல் வரும், காதலனோட சேர முடியுமான்னு தூக்கம் வராது. அப்புறம் கல்யாணம் நடக்கும், அப்புறம் குழந்தை பிறக்கும், அதுக்கப்புறம் அப்புறம் தூக்கங்கிறது இல்லாம போயிரும். அதனால இப்ப தூங்கிரு அப்படின்னு அந்த பாடல் வரிகள் இருக்கும். எதையுமே தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சமா அறிவு இருந்தா போதும், ஆனா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு பெரிய அனுபவம் வேணும்னு சொல்லுவாங்கல்ல, அது உண்மைதான். காலம் இது காலம் இது கண்ணுறங்கு மகளே, காலம் இதை தவற விட்டால் தூக்கமில்லை மகளே. நன்றி.